இப்போ மெட்ராஸ்காரன் அதில் என்னவா நடிச்சிருக்கீங்க, எப்படி வந்திருக்கு? ஏன்னா இந்த பேர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான பேர்.
மெட்ராஸ் படம் பேர் மெட்ராஸ்காரன். நான் ஆனால் ஒரு புதுக்கோட்டைக்காரனாக நடிச்சிருக்கேன் இதில். அது ஃபஸ்ட்டு ஒரு வித்தியாசமான விஷயம் தான். கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஆகணும், எல்லாருக்கும் பிடிக்கணும், பெரிய லெவலில் வரவேற்பு பெறணும்னு தான் படம் பண்ணுறோம், எல்லாருமே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனுவனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லாயிருக்கும், பவர்ஃபுல்லான ஒரு இதுதான், ஒரு லீட் தான், நல்லாயிருக்கும் பாருங்கள்.
சரி, ஸோ இந்த ப நீங்கள் சாங் அந்த டான்ஸுக்கெலாம் நல்லா ஃபேமஸ் தமிழ்நாட்டில், எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Thank you thank you.
So மெட்ராஸ்காரன்லேயும் அந்த சாங் பயங்கர பவர்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, மேட் இது. ஆனால் சாம் சிஎஸ் வந்து அந்த ஆர்டிஎக்ஸ் ஒரு சக்ஸஸ் மீட் வச்சிங்கல்ல, அதுக்கு கூட என்னால் உள்ளே போக முடியல அப்படின்னு சொன்னார். அதே போல் இங்கேயும் சாம் சிஎஸ்ஸை பார்க்கவே முடியல உங்கள் மெட்ராஸ்காரன் படத்துக்கு, என்ன காரணம்?
Why is he not here? But he was there, no, for the last event. Teaser launch வந்தாரு. Even Pooja படம் பூஜைக்கு வந்தேன், டீசர் லான்ச்சுக்கு வந்து. இப்போ அவர் ஸ்ரீலங்கையில் இருக்கிறதாங்க.
கலைஞ கலைஞ கலைஞன்ட்ட கொடுங்க இங்கே. அண்ணா, இப்போ நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க, ஸ்டேஜில்
எல்லாம் கோளாறான பார்ட்டியாக உட்காந்துருக்காங்களே ஃபர்ஸ்ட் ரோல.
ஸ்டேஜில் சொன்னீங்க பெரிய படங்கள்லாம் வந்து சின்ன படங்களை வந்து டோட்டலாக அழுத்திடுறாங்கன்னு நீங்கள்.
ஆ தெரியாம சொன்னேன் சார்.
சரி, இப்போ நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து எனக்கு புதுசாக இருக்குது. இது இது யாருக்கிட்ட எடுத்துன்னு போனால் சரியா இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய
இல்லை, எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே எல்லா கவுன்சிலுமே, நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அது வந்து என்னன்னா, இப்போ இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. நானுமே ரொம்ப, ஏன்னா மகிழ் திருமேனி சாரோட ஃபேன், அஜித் சாரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நான் படத்துக்காக வெயிட் பண்ணேன். பட் வரலன்னொடனே இவர் எடுத்தோடனே thanks வர சொல்லிட்டாரு. பத்து படம் வருதுன்றது ஓகே, பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மினிட்ல வரணும். இப்போ நிறைய படங்கள் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் இன்னும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸையும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல், அதுதான் அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன். அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ், அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ, இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள், புது படங்கள், புது, ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனோட சினிமா ரொம்ப அணுகி வராங்க நிறைய பேர். இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ, நான் ஏன் சொன்னேன்னா, ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும், நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க, நியூ டைரக்டர்ஸ் வருவாங்க. ஸோ வந்து வெறுமனே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு சொல்கிறோம். அதே மாதிரி எடுத்தோன்னே இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம், பேன் இந்தியானிறோம். ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிட்டு அந்த கதை முடிவு பண்ணோம், அது பேன் இந்தியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றது. அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போ நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நான் நினச்சா பண்ணியிருப்பாங்க, கிடையாது. அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க. அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது. அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனுவனாக ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோம்னா அந்த film will decide what it has to do. அது முடிவு பண்ணும் அது எந்த எந்த இடத்துக்கு போகணும்னு. ஸோ இவர் மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டைரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன்.
தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏன்? இல்லை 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 என்னென்னா நீங்கள் வந்து வில்லன் கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வெறும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சிடறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது.
இல்லைன்னா இல்லைங்க,
அது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில், ஸ்டண்ட்டு தான். அப்படி இல்லை, நான் இப்போ நான் சொல்லணும்னு சொல்கிறேன், உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க. நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போகிறதில்ல. நான் வந்து அது என்னன்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடி. ஏன்னா இன்னைக்கு நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் ஒரு பண்ண கேரக்டர் தான் எனக்கு சோறு போட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதை நான் மறக்க மாட்டேன். கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பட் ஆனால் என்னன்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன், சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க. இங்கேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப கம்மியாக இருக்குது. மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க, நெகட்டிவ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவாகவும் ரெண்டு மூணு படம் வரும். இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம், இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம், இல்லை பண்ணுறோம், உடனே அதே மாதிரி கூப்பிடுறது, எல்லா படமும் அதே மாதிரி தான். எழுதுறதுக்கு முன்னாடி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வர்றது. ஸோ அதில் பஞ்சாயத்தாகவும் இருக்குது. நான் பரவாயில்ல, அதை நான் நமக்கு சந் இப்போ நல்லா நடித்தா பாராட்டுறாங்களா அதை ஏற்றுக்கிறோன்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும், கிண்டல் பண்ணாலும் ஏற்றுக்கணும், அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். பட் சொல்கிற விதம் இருக்குது, அது நல்ல விதமாக சொன்னா கண்டிப்பாக ஏற்று நான் மாற்றிப்பேன். ஸோ வந்து என்னன்னா ஸோ அதனால அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்போ வந்து நம்ம கேரக்டர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சுங்க, பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணாம், ஆனால் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க, அந்த படம் பண்ணுறாங்க. இப்போ அந்த படத்தில் வந்து யாருனாலும் ஹீரோவா நடிக்கலாம். இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கிறாங்க, அதுலேயுமே நம்ம செகண்டரியாக தான் எழுதுறாங்க, செகண்ட் கேட்டகிரிலேயே வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது. I don't feel that is healthy. எனக்கு அது செட் ஆகல. ஸோ அதனால நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால், ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும் தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேன், இல்லைனா லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன். Thank you.
Jagadish sir, Jagadish sir sir இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோவுக்கு கை தட்டல கம்மியாக இருந்தது, ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேற மாதிரி இருக்குது. என்ன என்ன காரணம்? ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் ஒன்று இருக்குது, அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் செலவு பண்ணுற காரணம் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க, எல்லா ஆர்டிஸ்டையும் சேர்த்து வச்சு thanks சொன்னீங்க. இன்னும் அடுத்த படத்துலேருந்து எல்லாரையும் வந்து கவுண்ட் பண்ணி அவங்கள ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஐ மீன் இந்த ஆர்டிஸ்ட் சொல்கிறீங்களா? இல்லை இல்லை என்ன சொல்கிறீங்க?
எல் சிம்பு சார் சொன்னீங்க, விஜய் சேதுபதி சொன்னீங்க, அஜித் சார் சொன்னீங்க.
ஆ ஆ அது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணலாம். அது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணலாம், ஏன் பண்ணக்கூடாது?
Super.
இல்லை, ஒரு விஷயம் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? நண்பர்கள் பணம் செலவு பண்ணுறோம் காரணம். பணம் இல்லாத கா நேரத்துல இருந்தே நண்பர்கள் கூட இருந்தாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னேன், ஓகே, பணம் இருந்தால் தான் நண்பர்கள் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது, காரியவாதிகள். பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம் அவங்க தான் நண்பர்கள். இதுல வந்து பணத்தால சேர்த்த கூட்டங்கள் கிடையாது, பாசத்தினால அன்புனால சேர்த்த கூட்டங்கள்.
Ready ready sir.
ஆமா ஆமா, அன்னைக்கும் அதான் அதான் அந்த கதைக்கு வந்துட்டீங்க சொல்றேன். ஏன்னா இந்த கதை இந்த கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக் கேட்டாங்க. நான் டீ விற்கிறேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, நான் டீ விற்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான். நான் வந்து அப்போ பேக் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அவன் வந்து வேணாண்டா நீ இருற நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் கூட தூக்கின்னு போறான். அந்த நண்பன் கார்த்திக் இங்க தான் இருப்பான். இதோ இங்க தான் இருக்கான் பாருங்க, என் கூட எடுத்துட்டு வரான் பாருங்க, அவன் தான் அந்த கார்த்திக். ஸோ நண்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பிரதர். பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வசதியா இருந்தாலும் சரி, உயரத்துல இருந்தாலும் சரி, நண்பன் எப்பவுமே வாழ்க்கையில முக்கியம். நம்ம எதுவுமே நம்மளோட சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லார்ட்டும் ஷேர் பண்ணுவோம், கஷ்டத்தை நம்ம கிட்ட மட்டும் தான் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி சேர்த்த கூட்டங்கள் தான். சொல்லுங்க பிரதர்.
என்ன ப்ரொடியூசர் கதெல்லாம் கேட்டிங்களா? நெக்ஸ்ட் ஹீரோ ஆயிடுவீங்க போல் இருக்கே, இவ்வளோ கைத்தட்டல பார்த்தா.
ஆ ஐயோ ஐயோ
அதுவும் வாலி தான் எடுப்பாரா?
யாரு? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இல்லை
முதல்ல இப்போ எந்த இப்போ இப்போ எடுத்த படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். அதான் பத்தாம் ரிலீஸுக்குன்றது சடனாக பிளான் எடுத்து பண்ணி ஒரு ஒர்க்கு நிறைய இருக்குது, நிறைய போக வேண்டியது இருக்குது, போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது. முதல்ல அதை பற்றி யோசிப்போம், அடுத்து அடுத்த படத்தை பற்றி யோசிப்போம், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை, இதில் மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் காதல் சடுகுடு.
ம் ம்
ஸோ அதை யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு? ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது, டான்ஸிங்கும் பர்ஃபெக்டாக இருந்தது.
இல்லை ம்
பட் இது டைரக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்லை நீங்கள் சொன்னீங்களா அந்த
இல்லை நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான். நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது டிஸ்கஸ் பண்ணது அந்த சாங்கு. பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ணது வேற ஒரு சாங் போகலான்னு நினச்சோம். அதே அலைப்பாயுதே படத்தில் யா ஃபர்ஸ்ட் சாங் அந்த கல்யாண சாங் ஒன்று வரும் பாருங்க, அதில் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போகலான்னு இருந்தோம். ஸோ அதை விட வந்து காதல் சோடு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோன்னு அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணது அந்த சாங்.
ஷைன்? இங்கே இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேறு லெவலில் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜஸ்ட் இப்படி தட்டிட்டு பைக்கில் ஏதாவது போயிட்டாவே வேற மாதிரி வாய்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களா? டைரக்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரா? மெட்ராஸ்காரன்னா யாருன்னு சொன்னாரா? படத்தில் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களா உங்களை?
ஆ ஓரளவுக்கு ஓரளவுக்கு இருக்கு. இந்த எந்த ஆ
அப்படி இல்லைண்ணே. ஆஹ் இப்போ எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ் கிடையாது, நான் புதுக்கோட்டை. ஆனா வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது. ஆனா இப்பவும் நான் என் ஊருக்கு திரும்பி போனேன்னா என்ன மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க. மெட்ராஸ்காரன் வந்துட்டான், மெட்ராஸ்காரன் கிளம்பிட்டான், இப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடென்டிட்டி. இன்னொன்னு, சினிமால எப்படி சொல்றது, காலங்காலமா காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ள நாங்க போல, நீங்களும் நானும் எல்லாரும் பேசுற ஒரு வழக்கு தமிழுக்குள்ளதான் அந்த படம் டிராவல் ஆகுது. ஸோ இதுதான்.
கலைனா
நீங்க தானே சீக்கிரம் வீட்டுக்கு போறீங்க.
இல்ல, ஆக்சுவலா எல்லாம் நீங்க அங்க சொல்லும் போது மலையாளத்துல இருந்து இங்க வராங்க, தெலுங்குல இருந்துலாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
ஆனா தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? தமிழ் சினிமால படங்கள் வந்து ஜாதி ரீதியா ஆயிடுச்சு. இப்ப மெட்ராஸ்காரன் அந்த லிஸ்ட்ல இல்ல, பட் ஆனா உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஸ்பெசிஃபிக்கா உங்ககிட்ட கேட்கறேன்.
அப்படி இல்லைங்க, நம்ம அது கிடையாது. நம்ம இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பேசணும். என்னன்னா, நம்ம யாரை ஒருத்தரை சரியா காட்டுறோமோ அது பிரச்சனை இல்லை, யாரையுமே தவறாக காட்டக்கூடாது, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? ஸோ அது வந்து நீங்கள் பெருமை பேசுகிற, நான் என்ன சொல்கிறேன், உங்களை பற்றி நம்ம ஒருத்தரை பற்றி பெருமையாக பேசுனா அது அவங்கவுங்க இஷ்டம், அவங்க விருப்பம், அவங்களோட கல்ச்சராக இருக்கலாம், முறையாக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் அதுக்காக நீ மற்றவங்கள தப்பாக காட்டக்கூடாது, மற்றவங்கள தாழ்த்தி காட்டக்கூடாது. அதுதான் லாஜிக், அவ்வளோதான், சிம்பிள். சூப்பர்.
வா வாலி அண்ணா,
என் மச்சான் வந்திருக்காங்க இருந்து, மனோஜ் ஆயிடா, நல்லா இருக்கியா?
வாலி அண்ணா இங்கே அண்ணா, இப்போ ஒரு டேரக்டருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும், படம் ரிலீஸ் ஆகுறதுன்ட்டு.
சொல்லுங்க. ஆமா,
ஆனால் என்னன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுறது வந்து பெரிய கனவு. அது அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுறது வாய்ப்பே கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க. இப்போ வந்து உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான். ஸோ அவருக்கு தான் நான் பெரிய thanks சொல்லணும். ஆஹ் பொங்கலுக்கு நம்ம படம்லாம் வருமா அப்படின்னு யோசிப்போம்ல, ஸோ அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு.
ஓகே, பத்திரிகையாளர்கள் உங்க ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் பேசலாமா? ஓகே, பத்திரிகையாளர்கள் உங்க சார்பாக ஒரு நாலு பேர் வந்தீங்கன்னா உங்களை வச்சு படத்தோட பாட்டும் ப்ளஸ் ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஆமா, இது வந்து
மூத்த பத்திரிகையாளர் நாலு பேர்.